நம்ம கௌதம்க்கு ஆல்ரெடி மண்டை சூடாகிட்டு இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம சரி அஞ்சலி மேல கேஸ் போடுவோம் அப்படின்னு பார்த்தா கடைசியில இந்த அஞ்சலி செஞ்சிருக்க வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவை ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டுறதுக்காக பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா இலக்கியா ஜெயிலில் இருக்கிறதுனாலையும் இலக்கியாவை வெளியெடுக்கிறதுனாலையும் தானே கௌதம் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால இப்போ நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா சாகடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவான். அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ண இந்த அஞ்சலிக்கு இன்னொரு அதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. இங்க நம்ம இலக்கியாவை கொல்ல நினைக்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனா கௌதம் காப்பாத்திருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி தான் நம்ம கௌதமும் காப்பாத்திடுறாரு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை இனிமேலும் விட்டு வைக்கவே கூடாது. என்ன ஆனாலும் சரி இப்போ இந்த உண்மை தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா எந்த வகையிலேயாச்சும் அவ தப்பிச்சிருவா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நம்ம கௌதம் வந்துட்டு அஞ்சலியோட கழுத்துல கத்தியை வச்சுக்கிட்டு இப்போ உண்மையா சொல்லலை அப்படின்னா உன்னை கொல்றதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு பக்கம் வந்து சரி ஓகே நம்ம வந்து இப்போ என்ன அஞ்சலி எப்படி இப்போ கோர்ட் வழியாக போகிறாலோ அதே மாதிரி நம்ம கோர்ட் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போது இந்த இடத்துல வந்து அஞ்சலியை செக் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதுவும் கோர்ட்லேருந்து வந்து இப்போ என்ன ஆர்டரோடு வந்தால் கண்டிப்பாக இந்த அஞ்சலியால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த அஞ்சலி அந்த பயத்திலேயே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது அடுத்ததாக கௌதம் கேஸ் போட்டால் என்ன பண்ணுறது, அதுக்கு முன்னாடியே நம்ம ஏதாச்சும் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இந்த அஞ்சலியும் பைரவி, அதாவது அஞ்சலி வந்து இப்போ பைரவியை சேர்த்துக்கிட்டு தான் எல்லா வேலையும் செய்கிறா. ஆனால் சீக்கிரட்டாக வந்து போயினா இவ மட்டும் ஜெயிச்சுட்டு வந்து போயிடறா. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ பைரவி வச்சு தான் ஜெயிலில் இலக்கியாவை கொல்ல பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவையே கொல்ல பார்க்குறியா நீ, உன்னை வந்து இப்போ நான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் கோர்ட் ஆர்டரோட வந்து உன்னை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். இனிமேல் செக்கிங்லாம் கிடையாது, உன் வாயாலேயே உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லார் முன்னாடியும் கத்தி எடுத்து இந்த அஞ்சலியோட கழுத்தில் வச்சுக்கிட்டு அஞ்சலி அதாவது யாராச்சும் கிட்ட வந்தீங்க அப்படின்னா உங்கள் இந்த அஞ்சலியோட உயிர் வந்து இப்போ என்ன பார்க்க முடியாது, அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அவள் செத்ததுக்கு அப்புறமாச்சும் கூட நான் நிரூபிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலி உயிர் மேலே ஆசை இருந்துச்சு அப்படின்னா உண்மையை சொல்லிடு, இல்லை அப்படின்னா நீ சைலண்டாக இரு, இங்கேயே வந்து இப்போ என்ன உன்னை அறுத்து போட்டு போயிடுறேன், ஏன்னா அந்த அளவுக்கு உன் மேலே வெறியில நான் இருந்துட்டு இருக்கேன், ஏதோ சின்ன பொண்ணு தெரியாமல் சின்ன தப்பு சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சு கடைசியில் என் இலக்கியாவே கொல்றதுக்காக நீ ஜெயிலுக்கே ஆள் அனுப்புறியா, உன்னை பற்றி ரகசியத்தை வந்து இப்போ என்ன தெரியுதோ இல்லையோ உன்னை கொல்றது தான் என்னோட மொதல் வேலை, நீ உண்மையை மட்டும் ஒத்துக்கல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, இப்போவே டாக்டரை வர வச்சு செக்அப் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே டாக்டர் வந்து செக் பண்ணி உண்மையை சொல்கிறத விட நம்மளே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி இருந்துட்டு நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் கௌதம், என்னை விட்டுருங்க கௌதம், நான் வந்து இப்போ என்ன அ தப்பு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம என் வயித்துல இப்போ நீங்க நினைக்கிற மாரி, இலக்கியா சொன்ன மாரி என்னோட வயித்துல ரெட்டை குழந்தையும் இல்ல, ஒத்த குழந்தையும் இல்ல. நான் கர்ப்பமாவே இல்ல கௌதம். என்ன விட்டுருங்க கௌதம். அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சுறா. இது கேட்ட உடனே எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்கு. என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம எல்லாருமே இந்த பைரவிய முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.